ஸ்வேதாவும் பேசிகிட்டு இருக்கிறத மகா கவனிச்சிடுறாங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், அட்வொகேட்டை வச்சு மூவ் பண்ணிக்கலாம், அவன் என்ன பண்ணாலும் டைவர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாலும் என்ன டைவர்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, முக்கியமான மீட்டிங்னு இதியா சொன்னார், இவங்களை கூட்டிகிட்டு சுற்றிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு மகா போயிட்டு ஓரமாக உட்காந்துடுறாங்க. மீட்டிங் முடியட்டும் என்னதான் பேசிட்டு வெளியே வராங்கன்னு. மா சூர்யாவும் பார்த்தீங்கன்னா அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டு இப்படி திரும்பி பார்க்கும்போது மகா உட்காந்துட்டு இருக்காங்க. நீ எப்போ மகா வந்த, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சாப்பிடாம வந்துட்டீங்களா, அதனால தாங்க சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொ கொடுக்குறாங்க. ஒரு மாதிரி பேசுகிறாங்க. சூர்யாவுக்கு ஒன்றுமே புரியல. என்ன மகா அப்படின்னா ஒன்றும் இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பி வெளியே போயிடுறாங்க. இப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா பிரபாக்கு ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி ஆகிடுது. என்ன பிரபா இப்படி வண்டி ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைக்கா கொஞ்சம் டென்ஷனாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் ஏதாவது பிரச்சனைலாம் நடக்குதாம்மா, எப்படிம்மா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்பவும் போல தான்மா, சித்ராதேவி வந்து கலகம் மூட்டிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்து கவனமாக இருந்துக்கம்மா, பிரபா வந்து அப்போவே லவ் பண்ண சொல்லியிருந்தா நான் விஜய்கிட்ட எப்படியாவது பேசி நான் சமாளிச்சிருப்பேன். ஆனால் இப்போ வந்து ரெண்டு ரெண்டு பேர் லவ் பண்ணும்போது பிரபா போய் லவ் பண்ண சொல்லும்போது அது ஒன் சைட் லவ் ஆகிடுதுமா, நல்ல வாழ்க்கை அமையும் பிரபா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் படுத்திட்டு வீட்டுக்கு வராங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா சித்ராதேவி கலகம் மூட்டி இருக்கிறத பார்க்குறாங்க. சும்மா இருக்கிறதுனால கலகத்தை மூட்டிகிட்டே இருக்காங்க இவங்க, இவங்களுக்கு ஏதாவது வேலை வச்சுட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட போயிட்டு எனக்கு கால் வலிக்குது, எங்கள் மாமியார் எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க, ஒரு காஃபி போட்டு தரனா போட்டு தர மாட்டாங்க, ஜூஸ் கூட கொடுக்க மாட்டாங்க, அவங்க பாட்டு தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க, பண்ண சொல்லுங்க பாட்டினாங்க. பாட்டி கூப்பிட்றாங்க சித்ராதேவியை.